ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆசிவக திருவிழால வியாழக்கிழமை இந்த நாளுக்கான தெய்வம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. அரச மர அருகில் வதிப்பவள் சரஸ்வதி ஆவாள். ஞானத்திற்கான தெய்வம். இந்த தெய்வம் எந்த பருவத்தை குறிக்கும்னா அறுபது வயதிலிருந்து எழுபத்தி ரெண்டு வயதுல இருக்கிற பருவம். இந்த பருவத்துல நம் வாழ்க்கையின் அனுபவத்தால் ஞானம் கிடைக்கும். சரஸ்வதிக்கு கலைவாணினும் கலையரசி என்ற பேருமே இருக்கு. ஞானத்தால் கலைகளை கற்பதை குறிக்கும். சரஸ்வதிக்கான படையல் பொருட்கள் என்னென்ன வைக்கலாம்னா கலை சார்ந்த பொருட்களை வைக்கலாம், வீணை வைக்கலாம், புத்தகங்களை வைக்கலாம், இல்ல நீங்கள் கற்றுக்கொண்ட கலை சார்ந்த பொருட்களை தாராளமாக வைக்கலாம். வெள்ளை ஆடை வைத்தும் வழிபடலாம். இப்ப நம்ம வழிபாட்டு பாடலுடன் சரஸ்வதிக்கு பூச்சொரிந்து தீபாராதனை காமிச்சு வழிபாடு செய்ய போறோம். கடைசியில சரஸ்வதிக்கான படையல் உணவை அனைவரும் பகிர்ந்து உண்ண போறோம். ஐந்தாம் தமிழர் சங்கத்துல சரஸ்வதிக்கான படையல் உணவா வெள்ளை நிறத்தை குறித்த தயிர் சோறு வழங்கப்பட்டது. இப்ப நம்ம வழிபாட்டு பாடலை கேட்போம்.
வியாழன் நன்றே வீணையை மீட்டி வெண் தாமரையில் வீற்றிருப்பாள் அவள். வியாழன் நன்றே வீணையை மீட்டி வெண் தாமரையில் வீற்றிருப்பாள் அவள். கல்வியும் ஞானமும் தெரிவைக்கு அருளும் அரசடிவதியும் சரஸ்வதி தாயே. கல்வியும் ஞானமும் தெரிவைக்கு அருளும் அரசடிவதியும் சரஸ்வதி தாயே. சகரிகா நிமகமா மத பத பனிதனி சகரிக சகபா.
இது வந்து முருகன் கொடுத்தது கலைவாணி. முருகனுக்கு பிறகு வந்து அவர் ஆசீர்வாதத்தை தோற்றுவிச்சார்ன்றதால இவர் வந்து தத்துவார்த்த மனைவியா பின்னால, அவர் முருகன் காலத்துக்கு பின்னால சரஸ்வதியை தத்துவார்த்த மனைவியா சொல்றாங்க. சரஸ்வதின்ற பேரு விஷ்ணு காலத்துல இருக்கு. அதாவது விஷ்ணு காலத்துல வந்து அந்த சித்தர்கள் வந்து மரத்த அரச மரத்தில இருந்து கொண்டாங்க. அது ஆராசு மரம்ன்றதா அரசு மரம்னு வருது. அதனால அரசுவதி, அரசு நடக்கின்ற இடத்துல வதிபவள் அரசுவதின்றதுதான் சரஸ்வதி.
வெண்பனி போர்த்திய போலவள் தோற்றமும் வெண் தாமரையும் வீணையின் நாதமும் வியாழந்தோறும் வெள்ளை அம்மனம் வரும் நாள்தோறும் அருளும் அம்மனே. அகலென விரிந்த கலைகளை அருளி பகலென விடிந்த ஞானத்தை அருளும் கலைகளில் சிறந்த கலைமகள் நீயே அலையென வருவாய் அருள் புரிவாயே. ஆறாம் படிநிலை நிறபோன் தெரிவையும் மாறா பருவமும் கொண்டவள் நீயே. பிரம்ம நிலையினை உடையவள் நீயே. வரம் தரும் கலைகளின் வாணியும் நீயே. தமிழன் மொழியால் திருவருள் புரிவாள் அமிழ்தன பொழியும் நாமகள் நீயே. குருவென வருவாள் கருணையும் பொழிவாள் முருகனின் துணையே தேவயானியே. திருவுருவானவள் தருமத்தை காப்பவள் கருத்தென தோன்றிய பருவமும் நீயே. வானத்தில் உழவும் வியாழனும் நீயே.
ஞானத்தை அருளும் சரஸ்வதி தாயே, கல்வியும் நீயே ஞானமும் நீயே, பல்கலை அருளும் கலைமகள் நீயே. பாவகையருளும் பாமக நீயே, சேவகம் செய்தோம் திருவடி தொழுதே.
அறுபது வயதை கடந்தவர்களும் குண்டலினி சக்தியை எழுப்பி ஞானம் அடைந்தவர்களும் வெள்ளை ஆடை உடுத்துவது நம் தமிழர்களின் மரபாவே இருந்திருக்கு. தமிழர்கள் நம்ம ஆசிவக தெய்வமான சரஸ்வதியின் துணையுடன் நாம் இழந்த கலைகளை, நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட பல கலைகளை மீட்டெடுப்போம். இயல், இசை, நாடகம் போன்ற கலைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்க சரஸ்வதி அருள் புரியட்டும். மேலும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யுமாறு சரஸ்வதியிடம் வேண்டுவோம். ஆசிவக தெய்வமான சரஸ்வதியை வணங்கும் உலகத் தமிழர்கள் அனைவரும் பல கலைகள் கற்று சரஸ்வதியின் அருளால் ஞானம் கிடைக்கட்டும்.